கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி எசேக்கியேல் தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒரு சில வார்த்தைகள்.
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, உன் காலூன்றி நில், உன்னுடனே பேசுவேன் என்றார். இப்படி அவர் என்னோடே பேசும்போது ஆவி எனக்குள் வந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது. அப்பொழுது அவர் என்னுடனே பேசுகிறதை கேட்டேன்.
போதும் போதும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, உன் காலூன்றி நில், உன்னுடனே பேசுவேன் என்றார். இப்படி அவர் என்னோடு பேசும்போது ஆவி எனக்குள் வந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது. அப்பொழுது அவர் என்னுடனே பேசுகிறதை கேட்டேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசனுடைய இந்த ஊழியத்தினுடைய காலகட்டத்தை பார்த்தால் கிபி ஐநூறு முதல் நானூறு வரைக்கும் இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு கிறிஸ்துவுக்கு முன், இயேசு கிறிஸ்துவுக்கு பின், இயேசு கிறிஸ்துவுக்கு பின் ஒன்றாவது வருஷத்திலிருந்து அப்படியே கடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல வந்திருக்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா கிபி கிபின கிறிஸ்துவுக்கு முன் நாலாயிரம் வருஷத்திலிருந்து அப்படியே குறைந்து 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 ஐநூறுல இருந்து நானூறு வரைக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இந்த காலகட்டத்துல நடந்த ஒரு சம்பவம் எரேமியா தீர்க்கதரிசிக்கு அப்புறமாக இந்த புத்தகம் எசேக்கியேல் தீர்க்கதரிசி இருக்கிறது. எரேமியாவுடைய காலகட்டத்தில் யூதேயா இஸ்ரவேல் தேசம் பிடிபட்டு அடிமைத்தனத்துக்குள்ளாக கடந்து சென்று விட்டது. பாக்தாத் பாபிலோனுடைய அதிபதியாயிருந்த, ராஜாவாயிருந்த, சக்கரவர்த்தியாயிருந்த நேபுகாத்நேச்சர் அப்படி செய்து இப்ப யூதயாவிலும் படையெடுத்து அவர்களையும் அடிமையாக கொண்டு வர வேண்டும் என்ற திட்டத்தில் யுத்தம் பண்ணுகிற காலகட்டத்தில் தான் ஆண்டவராகிய கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியை கொண்டு அந்த நாட்டு ராஜாக்களையும் ஆளு வர்க்கத்தையும் அங்குள்ள ஜனங்களை எச்சரித்து, இப்படி பாபிலோன் தேசத்துக்கு நீங்கள் கீழ்ப்பட்டு சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டால் பிழைப்பீர்கள் என்று சொல்லி அறிக்கை கொடுத்தார். ஆனா அங்குள்ள ராஜாக்கள் வந்து யூதேய ராஜாக்கள் அப்படி இல்லை, கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார், நாங்கள் யுத்தம் பண்ணி ஜெயம் எடுப்போம் சொல்லி யுத்தம் போய் மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் தோற்கடிக்கப்பட்ட யூதேயா ராஜாக்களின் காலத்தில் இஸ்ரேல் ஜனங்கள், யூதேயா ஜனங்கள் பாபிலோனுக்கு அடிமையாய் கொண்டு வரப்பட்டார்கள். அல்லேலூயா.
ஆனா அடிமையாய் கொண்டு வரப்பட்ட இந்த பாபிலோன் தேசத்துல கேபார் நதியண்டையில இஸ்ரவேல் ஜனங்கள், யூதேயா ஜனங்கள் குடியிருந்த வேளையில அந்த ஜனங்களுக்கு, அடிமையாய் கொண்டு வரப்பட்ட ஜனங்களுக்கு ஆண்டவராகிய கர்த்தர் எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாக பேசினார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப தேவ ஜனங்கள் அவர்கள் கஷ்டத்தோடு கடந்து போகிற பொழுது ஆண்டவர் பேசுவதற்கு, சமாதானப்படுத்துவதற்கு, உன் பிரச்சனைக்கு காரணம் இதுதான், ஆனாலும் கர்த்தர் இறங்குகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இறங்கி உனக்கு நன்மை செய்வார் என்று சொல்லி ஆண்டவர் கூடவே இருக்கிறதை பார்க்கிறோம். அப்ப எசேக்கியேலுடைய காலத்திலே ஆண்டவர் எசேக்கியேலை சந்தித்தார். இங்க வேதம் சொல்லுகிறது, அவர் என்னை நோக்கி மனுபுத்திரனே உன் கால் ஊன்றி நில், உன்னுடனே பேசுவேன் என்றார். மனுபுத்திரனே. அப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை கூட தன்னை மனுஷகுமாரன் என்று அழைத்தார். அல்லேலூயா. அப்ப தேவன் கூட எசேக்கியேலை பார்த்து, மனுபுத்திரனே உன் கால் ஊன்றி நில், உன்னுடனே பேசுவேன். அப்ப நிற்க வேண்டும். ஆண்டவர் சமூகத்துல நாம் நிற்பதை கர்த்தர் விரும்புகிறார். ஒருவேளை எப்பொழுதும் முழங்கால் போட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை அல்ல, படித்துக் கொண்டிருக்கிற சூழ்நிலை அல்ல, உட்கார்ந்திருக்கிற ஒரு சூழ்நிலை அல்ல, எழுந்து நிற்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப தேவ சமூகத்துல எழுந்து நிற்கணும்னா நாம அடுத்த கட்ட பணி கொடுக்கிற வேலையை செய்வ-, செய்வதற்கு ஆயத்தமா இருக்க வேண்டும். கொடுத்த வேலையை செய்வதற்கு ஆயத்தமா இருக்க வேண்டும். அப்ப எழுந்து நின்று ஆயத்தமா இருக்கிறவன் தொடர்ந்து கர்த்தர் ஊழியத்தை செய்ய அவன் தகுதி உள்ளவனாய் இருக்கிறான். ஒரு திறந்த வாசல் அவனுக்கு உண்டாகும். படுத்திருக்கிற வேலையில, உட்கார்ந்திருக்கிற வேலையில ஒருவேளை சிலந்தி வலை கூட ஒரு சிறை போல காணப்படும். ஆனா எழுந்து நின்றால் நமக்கு பாதைகள் தெளிவாகும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எழுந்து புறப்பட்டு செல்லக்கூடிய அளவுக்கு நிற்க வேண்டும். அப்பதான் ஆண்டவர் சொல்கிறார், நீ கால் ஊன்றி நில், உன்னுடனே பேசுவேன் என்றார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் எசேக்கியேலோடு பேசுகிறதை பார்க்கிறோம். தொடர்ந்து இப்படி அவர் என்னோட பேசும்போது ஆவி எனக்குள் வந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது. ஆண்டவர் பேச பேச பரிசுத்த ஆவியானவர் அவனுக்குள்ள வந்துட்டார். அல்லேலூயா. அப்ப தேவ சமூகத்துல நிற்கும் போது பரிசுத்தவான்கள் சொல்லுவார், நான் பலனிழந்து போனேன், நான் சோர்ந்து போனேன். தேவ சமூகத்தில் நிற்கிற பொழுது நான் பலனிழந்து போனேன், சோர்ந்து போனேன். ஆனா கர்த்தருடைய வல்லமை கடந்து வந்து அந்த சோர்வை நீக்கி கர்த்தருடைய ஆவியானவர் நாம் தேவ சமூகத்தில் நிற்பதற்கு நமக்கு பலனை கொடுக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
பலப்படுத்துகிற தேவன், நம்மை ஊழியத்திலே பலப்படுத்தி பயன்படுத்துகிற தேவன் நம்முடைய தேவன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரன் எனக்கு விரோதமாய் எழும்பின கலக கலகக்கார ஜாதியாகிய இஸ்ரவேல் புத்திரத்துக்கு நான் உன்னை அனுப்புகிறேன். அவர்களும் அவர்கள் பிதாக்களும் இந்நாள் வரைக்கும் எனக்கு விரோதமாய் துரோகம் செய்தார்கள். கலகக்கார கலகக்காரராகிய, அல்லேலூயா. அப்ப இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், கலகக்கார ஒரு ஜாதி, அது இஸ்ரவேல் ஜாதி. அவர்கள் பிதாக்கள் காலத்திலிருந்து எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணுகிறார்கள். அப்ப ஆண்டவர் இங்கே என்னுடைய தாசனாகிய இஸ்ரவேல் பிள்ளைகள் இல்லை, என்னுடைய ஜனமாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் என்று சொல்லவில்லை, கலகக்கார ஜாதிகள். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் ஏன் இப்படி சொல்றாருன்னா, அந்த காலகட்டத்து இஸ்ரவேல் ஜனங்கள், யூதேயா ஜனங்கள் ஆண்டவர் மேல பற்றுதல் இல்லாம, ஒரு நம்பிக்கை இல்லாம, ஒரு கோபத்தோடு கூட, ஒரு தாபத்தோடு கூட அப்படியே காணப்படுகிறார்கள். அவர்களுக்கு மகிழ்ச்சியாய் இருக்க முடியவில்லை. நாம் நல்ல தேசத்திலிருந்து இங்க அடிமையாய் கொண்டு வந்துட்டோமே, நாம வீராப்பு பேசி கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டு அங்கே இருந்தவை இந்த நாட்களை கர்த்தர் நம்மளை கைவிட்டு விட்டு அந்நிய ஜாதிக்கு அடிமையானது மாத்திரமல்ல, அவர்கள் தேசத்துக்கு வந்து குடியிருக்குமே சொல்லி ஆண்டவர் மேல ஒரு பற்றுதல் இல்லை, ஒரு பாசம் இல்லை, ஒரு நம்பிக்கை இல்லை, ஒரு விசுவாசம் இல்லை. ஆண்டவர் எப்படி இருக்காங்க? கோபப்படுகிற ஒரு சூழ்நிலை. அல்லேலூயா. அந்த காலகட்டத்தில் ஆண்டவர் சொல்ற அந்த ஜனங்களை பார்த்து, கலகக்கார ஜாதியா இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் உன்னை அனுப்புகிறேன்.
அல்லேலூயா.
அவர்களும் அவர்கள் பிதாக்கள் இந்நாள் வரைக்கும் எனக்கு விரோதமாய் துரோகம் செய்தார்கள். அவர்கள் கடின முகமும் முரட்டாட்டமுள்ள இருதயமுள்ள புத்திரர், அவர்களுக்கு நான் உன்னை அனுப்புகிறேன். கர்த்தராகிய ஆண்டவர் இன்னினதை உரைக்கிறார் என்று அவர்களுடைய சொல்லு. அல்லேலூயா. அப்ப நான் சொல்லுகிற காரியத்தை நீ எங்க சொல்லணும்?
அல்லேலூயா.
இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட போய் சொல்ல வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட நீ போய் சொல்ல வேண்டும். கலகக்கார ஜாதிதான், முரட்டாட்டம் உள்ளவர்கள் தான், அவர்கிட்ட போய் நீ பேசணும். அப்படி பேசினா எசேக்கியேலுக்கு மதிப்பு இருக்குமா? ஆனாலும் ஆண்டவர் தைரியமாக தீர்க்கதரிசிகளை நிலை நிறுத்துகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சுவிசேஷ விரோதமான இந்த காலகட்டத்துல ஆண்டவர் போய் சொல்லுறதுக்கு ஒரு பயம் உண்டாகிறது. ஏன்னா முரட்டாட்டம் ஆயிட்டாங்க. மிந்தி இனிமையாக அன்பாக இருந்த ஜனங்கள்லாம், ஆர்வமா இருந்த ஜனங்கள்லாம் இப்போ ஒரு பக்கம் ஒளிஞ்சிருந்தாலும் முரட்டாட்டம் உள்ள ஜனங்கள் ஆங்காங்கே சுற்றி திரிந்து ஊழியம் செய்ய விடாதபடிக்கு தடுத்து கொண்டிருக்கிறார்கள். நாம சமாதத்தோட சந்தோஷமா ஊழியம் செய்ய முடியல. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா எசேக்கியேலுடைய சொந்த ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள், யூதேயா ஜனங்கள், அவர்கள் கொஞ்சம் கோபத்தில் இருக்க அங்க போய் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார் அப்படின்னு பேசினா அவங்க என்ன ஒரு கோபம் தான்.
வரும். அப்படிப்பட்ட காலகட்டம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ கர்த்தர் சொல்லுகிறார், நான் இன்னின்ன விதமாய் உரைக்கிற காரியத்தை அவர்கிட்ட பேசணும் நீ. ஐந்தாவது வசனம், கலகவிட்டாராகி அவர்கள் கேட்டாலும் சரி கேளாவிட்டாலும் சரி தங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசி உண்டென்கிறதை அவர்கள் அறிய வேண்டும். அல்லேலூயா. அப்போ மேல ஆண்டவர் சொல்லுகிறார், எசேக்கியேல் தீர்க்கதரிசி பார்த்து சொல்லுகிறார், கலக விட்டார் அவர்கள் வசனத்தை கேட்டாலும் சரி கேட்காம போனாலும் சரி, நான் சொல்லுகிற வார்த்தை நீ என்ன செய்யணும், ஜனங்களுக்கு அறிவிக்க வேண்டும்.
அல்லேலூயா. சொல்லணும்.
அப்ப ஆண்டவர் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்மோடு பேசுவதை விரும்புகிறார். சந்தோஷமான காலகட்டத்தில் மாத்திரமல்ல, துன்பமான காலகட்டத்திலும் கர்த்தர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அநேக ஜனங்கள் துன்பமான பாதையில கடந்து வந்தாலும் ஆண்டவருடைய ஐக்கியம் இல்லையே, சமாதானம் இல்லையே, சந்தோஷம் இல்லையே, மகிழ்ச்சி இல்லையே, ஒரு போராட்டமாய் இருக்கிறது என்று சொல்லுகிற காலகட்டத்திலும் ஆண்டவர் உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன், சந்தோஷமாயிருந்தால் சங்கீதம் பாட கடவன். அல்லேலூயா. நீங்க துன்பமா இருக்கீங்க, உங்களுக்கு துன்பம் வந்திருக்கு, நீங்க என்ன செய்யணும்? மணி கணக்கா, நாள் கணக்கா, மாத கணக்கா ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்னைக்கு விடுதலை கிடைக்கும் அது வரைக்கும் நீங்க ஜெபத்துலதான் இருக்கணும். அதான் தேவ சித்தம். ஆனா இதற்கு விரோதமான காரியத்தை ஊர் சுத்திக்கிட்டு, உலகத்தை சுத்திக்கிட்டு, ஏனோ தான் என்று ஒரு பரியாசத்தோடு ஒரு ஒரு பொறுப்பற்றவர்களாக நாம சுத்தினா நமக்கு விடுதலை கிடைக்காது. ஏன்னா நம்ம ஆபத்துல இருக்கிறோம், சங்கடத்துல இருக்கிறோம், தவிப்புக்குள்ள இருக்கிறோம், நிந்தைக்குள்ள இருக்கிறோம், ஆபத்துக்குள்ள இருக்கிறோம், அழிவுக்குள்ள இருக்கிறோம். நாம் என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சு அவருக்காய் காத்திருக்க வேண்டிய காலத்தை தான் இப்படி காத்திருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்வதற்காகத்தான் எசேக்கியேல் தீர்க்கதரிசி ஆயத்தப்படுத்தினார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
மனுபுத்திரனே, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், அவர்கள் வார்த்தைகளுக்கு அஞ்ச வேண்டாம். நெருஞ்சில்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும் நீ தங்கியிருந்தாலும், நீ தேள்களுக்குள் வாசம் பண்ணினாலும், நீர் அவர்கள் வார்த்தைகளுக்கு பயப்படாமலும் அவர்கள் முகத்துக்கு கலங்காமலும் இரு, அவர்கள் கலக விட்டார். அல்லேலூயா. அப்போ பலவிதமான சூழ்நிலைகள் உனக்குள் வரும்.
அல்லேலூயா.
இங்க வேதம் சொல்லுகிறது எப்படிப்பட்ட சூழ்நிலைகள்? நெருஞ்சிலுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும். அல்லேலூயா. நெருஞ்சிலுக்கும் முள்ளு, முள் மரத்துல முள்ளு பெருசா இருக்கும், நெருஞ்சிலுக்குள்ள முள்ளு சிறுசா இருக்கும், ஆனா உள்ள தச்சிரும். அல்லேலூயா. நம்ம சரி தப்புறதுக்கு நெரிஞ்சல் முள்ளு தச்சாலும் வலிக்கும், வலிச்சுக்கிட்டே இருக்கும். அதை எடுத்து பட்டாதான் வலி போகும். அப்ப நெரிஞ்சல் முள்ளு குத்து, சதையில குத்துற அப்படிப்பட்ட ஒரு அனுபவம், முள்ளு குத்துற ஒரு அனுபவம், இப்படிப்பட்ட அனுபவத்துல இருந்தாலும் அடுத்ததாக வேதம் சொல்லுகிறது, நீ தேள்களுக்குள் வாசம் பண்ணினாலும், தேள்களுக்குள் வாசம் பண்ணா தேள் கொட்டும். அல்லேலூயா.
தேளு கொட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேள் கடிச்சாதான் வலி தெரியும். அல்லேலூயா. அப்படிப்பட்டதான ஒரு துன்பமான சூழ்நிலை. வேதம் சுகபோகமாய் வாழ்கிறவள் உயிரோடே செத்தவள். அப்ப ஆண்களுக்கு அப்படிதான், சுகபோகமாய் வாழ்கிறவன் உயிரோடே செத்தவன். நம்ம கர்த்தருக்காய் பாடுபடுவித்து பிரச்சனை தீர்ப்பதற்கு தேவ சமூகத்தில் நின்-, நிற்-, நிற்க பழக வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ அவர்களுக்கு வார்த்தைகளுக்கு பயப்படாமலோ அவர்கள் முகத்துக்கு கலங்காமலோ அவர்கள் கலக விட்டார். இவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீ பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. அல்லேலூயா.
Hallelujah.
நீ பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. நாம ஆண்டவருக்காக தைரியமாக நிற்க வேண்டும். அல்லேலூயா.
Hallelujah.
அதுக்கான எப்போ சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அந்த சூழ்நிலை எப்பவும் இருக்காது. அல்லேலூயா. துன்பமான சூழ்நிலையிலும் கஷ்டத்தின் சூழ்நிலையிலும் நெருஞ்சில் உள்ள சூழ்நிலையிலும் முள்ளுள்ள சூழ்நிலையிலும் தேள்களுக்கு மத்தியில் நாம் வாசம் பண்ணுகிற பொழுதும் ஆண்டவருக்காய் உறுதியாய் இருக்க வேண்டும். அதை கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கலகக்காரராகி அவர்கள் கேட்டாலும் சரி கேளாவிட்டாலும் சரி, நீ என் வார்த்தையில் அவர்களுக்கு சொல்லு. மனுபுத்திரனே, நீ அந்த கலக வீட்டாரைப் போல கலகக்காரனாயிராமல் நான் உன்னோடு சொல்லுகிறதை கேள். உன் வாயை திறந்து நான் உனக்கு கொடுக்கிறதை புசி என்றார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் தொடர்ந்து பேசுகிறார். அவங்க கலக விட்டார், அவங்க கேட்டாலும் சரி கேளாட்டாலும் சரி, நான் சொல்ற வார்த்தை நீங்க அவங்கள்ட்ட பேசியே ஆகணும். ஆனா நீயும் கலகக்காரனாய் மாறாதே. அல்லேலூயா. ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, ஏசாயாவுக்கு இல்லாத எச்சரிக்கை, எரேமியாவுக்கு இல்லாத ஒரு எச்சரிக்கை யாருக்கு வருது? எசேக்கியேலுக்கு வருது. நீயும் கலகக்காரனாயிராதே, நான் சொல்றதை எப்படி செய்யணும், அப்படியே செய்ய வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்போ நான் உனக்கு கொடுக்கிறதை புசி என்றார். அப்பொழுது இதோ என்னிடத்தில் நீட்டப்பட்ட ஒரு கையை கண்டு அந்த கையிலே ஒரு புத்தக சுருள் இருந்தது. அவர் அதை எனக்கு முன்பாக விரித்தார். அது உள்ளும் புறம் எழுதப்பட்டிருந்தது. அதில் புலம்பல்களும் தவிப்பும் ஐயோ என்பதும் எழுதியிருந்தது. அல்லேலூயா. அப்போ ஒரு புத்தக சுருள், அந்த புத்தக சுருள் உள்ளும் புறம்பும் எழுதியிருந்தது. வெளியே எழுத்திருக்கு, சுருளுக்குள்ளே இருக்கு, முன்பக்கம் எழுத்து பின்பக்கம் எழுத்து. அல்லேலூயா.
Hallelujah.
அப்படிப்பட்ட எழுத்துள்ள ஒரு சுருளை நான் உனக்கு கொடுக்கிற, நீ அதை வாங்கி புசிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அதுல என்ன எழுதியிருக்குன்னா, புலம்பல்களும் தவிப்பும் ஐயோ என்பது எழுதியிருந்தது. புலம்பல் இருக்கு, தவிப்பு இருக்கு, ஐயோ என்று இருக்கு. எச்சரிக்கை செய்தி. அல்லேலூயா. அப்ப எச்சரிச்சாதான் நல்லது. சிலவங்க ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் ஆண்டவர் விட்டு ஒரு அடி தள்ளி போயிருவாங்க. இன்னொரு பிரச்சனை வந்தா பத்து அடி தள்ளி போயிருவாங்க. இன்னும் கொஞ்சம் பிரச்சனை நூறு அடி தள்ளி போய் நிற்பாங்க. ஆனா ஆண்டவர் எச்சரித்தா பக்கத்துல வந்துருவாங்க. அல்லேலூயா. அடி விழும், கூடுதல் அடி விழுந்தா வாயை பொத்திடுவாங்க. அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அடிதான், அடி விழுகிற காலகட்டம் தான். ஆனா ஆண்டவருடைய எச்சரிக்கை கேட்டு என்ன செய்யணும்? கீழ்ப்படிய ஆண்டவர் விட்டு விலக கூடாது. விலக விலக கூடுதல் அடி விழும். அப்பதான் இந்த வேதம் எச்சரிக்கிறது. அங்க தவிப்பும் புலம்பலும் ஐயோ என்ற வார்த்தைகள் அந்த புத்தகத்திலே இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப பின்பு அவர் என்னை நோக்கி, இந்த சம்பவம் மூணாவது அதிகாரத்து வரைக்கும் தொடர்கிறது. பின்பு அவர் என்னை நோக்கி, மனுஷ மனுபுத்திரன் நீ காண்கிறதை புசி என்றார். இந்த சுருளை நீ புசித்து இஸ்ரவேல் சந்ததியாருக்கு போய் அவர்களோட பேசு என்றார். அப்படி என் வாயை திறந்தேன். அப்படி அவர் அந்த சுருளை எனக்கு புசிக்க கொடுத்து, மனுபுத்திரனை நான் உனக்கு கொடுக்கிற இந்த சுருளை நீ உன் வயிற்றிலே உட்கொண்டு அதனால் உன் குடல்களை நிரப்புவாயா என்றார். அப்பொழுது நான் அதை புசித்தேன். அதை வாய்க்கு தேனை போல் தித்திப்பாயிருந்தது. அல்லேலூயா. அதாவது இப்ப கேக்கு கடையில போய் விதவிதமான கடைகள் வந்திருக்கு, என்னமோ உருட்டி உருட்டி கொடுப்பாங்க. அல்லேலூயா. உருட்டி உருட்டி கேக்கு கொடுப்பாங்க. சுருள் சுருளா இருக்கு, அதை சாப்பிட்டா ரொம்ப ரு- ருசியா இருப்பது போல ஆண்டவர் கொடுத்த இந்த பதார்த்தம் அவருக்கு ருசியாக இருந்தது. அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் அதுல இருந்து அந்த புத்தக சுருளை கொடுக்கிறது இருந்து ஏதோ ஒரு ஆவிக்குரிய மன்னாவை கொடுக்கிறார். அல்லேலூயா. அது ஆண்டவருக்கு தான் தெரியும். ஆவிக்குரிய ஒரு மன்னா, கர்த்தருடைய வார்த்தை, அதை வாங்கி புசிக்கும்படி கொடுத்தால் அது ஒரு அபிஷேகம் இறங்குகிறது. அல்லேலூயா. தண்ணீர்னாலே நாம் ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது உடல் குளிர்ச்சி அடைகிறது போல இந்த பு- புத்தகத்தை சாப்பிடுகிற பொழுது வாயில தேனை போல இனித்தது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்ப இனித்ததுன்னா பேசுகிற அவருக்கு நல்ல ஒரு தைரியம் உண்டாகிறது, நல்ல ஒரு வாஞ்சை உண்டாகிறது, நல்ல ஒரு தாகம் உண்டாகிறது. கர்த்தருடைய வார்த்தை கர்த்தர் சொன்ன விதம் சொல்வதற்கு தன்னை ஆயத்தப்படுத்துகிற ஒரு நிலை. அல்லேலூயா. அப்போ புத்தகச் சுருள், அந்த சுருளை உள்ளும் புறமும் எழுதியிருக்கிறது. தவிப்பும் சஞ்சலம் ஐயோ என்ற வார்த்தை அதில் இருக்கிறது. எச்சரிக்கை செய்தியை எசேக்கியேல் கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட செய்தியை கொடுப்பதற்காக எசேக்கியேலை கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆயத்தப்படாம யாருமே ஊழியத்துக்கு போகவே முடியாது. ஒரு மோசேயை பார்த்து திடீர்னு ஆண்டவர் பேசினார். முள்செடியிலிருந்து பேசினாரு. ஆண்டவர் அற்புதமாக அந்த முள்ளு எரியுது, ஆனா கருகி போகல. அதெல்லாம் பார்க்கிறோம், எல்லாம் செய்யறோம், எல்லாம் கேட்டாச்சு, ஆனாலும் என்னால் ஊழியத்துக்கு போக முடியாதுன்னு மோசே மறுத்து பேர். ஏன்னா ஆயத்தம் இல்லை. அல்லேலூயா. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கர்த்தர் ஆயத்தப்படுத்திட்டார். அல்லேலூயா. ஆயத்தப்படுத்தி அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்தார். அப்ப எசேக்கியேலுக்கு கர்த்தர் ட்ரைனிங் கொடுக்கிறாரு, ஏசாயாவுக்கு கர்த்தர் ட்ரைனிங் கொடுக்கிறார், எரேமியாவுக்கு கர்த்தர் ட்ரைனிங் கொடுக்கிறார், தானியேலுக்கு கொடுக்கிறார். கால காலமாக தேவதாசர் மத்தியில கர்த்தர் எடுத்து பயன்படுத்தி தேவ ஜனங்களை சரியான கோணத்துல ஆண்டவருக்கு பிரியமான இடத்துல ஆசீர்வாதத்துக்கு கொண்டு செல்வதே ஆண்டவருடைய சித்தமாயிருக்கிறது. அல்லேலூயா.
ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். இன்றைய காலகட்டம் நமக்கு துன்பமான காலகட்டம் இருந்தாலும் ஆண்டவரை சார்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரோடு கூட இருந்து துன்பத்தை கடந்து இன்பத்தை பெற வேண்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆண்டவரை நோக்கம் தன்னுடைய பிள்ளைகளை சீர்படுத்தி செம்மைப்படுத்தி அவர்களை ஆசீர்வாதமாக்குவதே கர்த்தருடைய நோக்கமாக இருக்கிறது. கர்த்தர் தாமே இந்த வசனம் ஆசீர்வதித்து பலன் தருவாராக. ஆமென், ஆமென்.